அப்படியே சாப்பிட்டா வாய் பொத்து போகும்டா தீவி சாப்பிடணும் ஏடா இதுல என்ன சத்து இருக்குன்னு யாருக்காவது தெரியுமாடா கண்ணு நல்லா தெரியும் காது நல்லா கேக்கும் வயித்துல இருக்கிற புழு பூச்சி எல்லாம் செத்து போயிடும் ஓ இதுல அவ்வளோ விஷயம் இருக்கா அப்ப நீ சாப்பிடுமா நிறுத்தியா ஏய் அப்பி போடு வண்டி உனக்கு வேணா வேற பழம் வாங்கி தரேன் புள்ள சாப்பிடுறது தடுக்காத நீ சாப்பிடுமா உனக்கு அறிவு இருக்காயா பட்டாளத்துல இருந்து அப்படி முட்டா தரமா இருக்கு என்ன சொல்ற பப்பாளி தின்னா வயித்துல இருக்கிற புள்ள குறைஞ்சிருவியா மாசமா இருக்கிற பொண்ணுங்க மாங்கா திங்கலாம் புளியங்கா திங்கலாம் சாம்பார் திங்கலாம் பப்பாளி திங்க கூடாதியா என் வீட்ல இருந்தா இப்படி எல்லாம் செய்வியா வா உங்க ஆட்ட கிட்ட பேசிக்கிறேன் அது எப்படிங்க கண்ணு நல்லா தெரியுங்களா காது நல்லா கேக்குங்களா வயித்துல இருக்கிற புழு பூச்சி எல்லாம் செத்து போய்டுங்களா ஆமாங்க அடி உங்க ஆரட்ரவுஸ்க்கு போறவங்கள இழுங்கடா டேய் வெல்லுங்கடா டேய்

நம்ம ஊர் கரும்பு காட்டுக்குள்ள ஒரு ஒண்டி புலி சுத்தி இருந்துச்சு அது ஆட்டை அடிக்கிறதோ மாட்டை அடிக்கிறது அட்டாசம் பொறுக்க முடியல இந்த ஊர்ல எவனுக்குமே துணிச்சல் வரல எங்க அப்பாவுக்கு துணிச்சல் வந்தது துப்பாக்கி எடுத்தாரு சல்லுன்னு போனாரு கூட எங்க அத்தா போச்சு ஏன் ஒப்பனுக்கு சுட தெரியாதா அதுல சித்த பாவை இப்போ என்னடா கேட்க கூடாத கேட்டே நீ அழுகற நீ எங்க ஆத்தா நிரமாச கற்பனி வகுத்துக்குள்ள நான் இருந்தனா எங்க ஆத்தா தர மேல எதுக்கு புளிய சுட்டாத பாறக்குள்ள போறதுக்கு ரெடி பாபு தண்ணி வைக்கும்ல ஓஹோ அதுக்குதான்